Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதுலயும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு நமக்கு இருக்கு. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் இருந்தாலே போதும், ஒரே நாள்ல உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறும்னே சொல்லலாம். உங்க வாழ்க்கைய ஒரே நாள்ல வளமாக்கக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளையும் கண் திருஷ்டிகளையும் ஓட ஓட விரட்டக்கூடிய அற்புதமான நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை நாள். அமாவாசை நாள் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. பொதுவா நாம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டிகளும் செய்வினையும் ஒரு காரணமா அமையுது. இப்படிப்பட்ட கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி, செய்வினை இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை நாள்ல கட்டாயமா கெட்ட சக்திகள் நீங்கிறதுக்கான பரிகாரங்களை நிச்சயமா நாம செய்யணும். இப்படி நாம செய்யும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கை வளமாகும், நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கும். அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நாம எந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வளமான, நிம்மதியான, சந்தோஷமான வாழ்க்கை அமையுங்கிறதுக்கான பதிவு தான் இது. நம்ம சேனல்ல ஏற்கனவே இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வெளியேறதுக்கான சக்தி வாய்ந்த ஊதுபத்தி பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. ஏன்னா அந்த ஊதுபத்தி பரிகாரம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கான பரிகாரம். இந்த வீடியோல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த ரெண்டு பரிகாரத்தையும் நீங்க சேர்த்து செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நாம நீக்கினோம்னா தான் நம்ம கிட்ட நேர்மறை ஆற்றல் வந்து சேர ஆரம்பிக்கும். அதாவது இறை சக்தி நம்மளை தேடி வரும். அப்பதான் நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் கூட நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த காரணத்தினால கூட பரிகாரங்கள் கை கொடுக்காம இருக்கலாம். அதனால தவறாம நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெரும்பான்மையான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தா கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும்தான் தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்ல மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் நான் வெளிநாட்டுல இருக்கேன், எனக்கு மஞ்சள் நிற எலுமிச்சம்பழம் கிடைக்காது, பச்சை நிறத்துலதான் எலுமிச்சம்பழம் கிடைக்கும்னு சொல்லுவீங்க. அப்படி பச்சை நிறத்துலதான் உங்களுக்கு எலுமிச்சம் பழம் கிடைக்குதுன்னா அதையும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. நம்ம ஊர்ல, அதாவது இந்தியால இருக்கிறவங்களுக்கு எல்லோ கலர்ல லெமன் கிடைக்கும். அதனால அதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நீங்க எலுமிச்சம்பழம் உங்க வீட்டுல இருக்கிறத பயன்படுத்த வேண்டாம். நாளைய நாள்ல புதுசா கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல எலுமிச்சம்பழம் மரம் இருந்தாலும் சரி, நாளைய நாள்ல ஃப்ரெஷ்ஷா மரத்துல இருந்து பறிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை தேவகனி, ராஜகனின்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை நாம மரத்திலிருந்து பறிச்சதுக்கு அப்புறமா கூட இதுக்கு உயிர் சக்தி இருக்கு. அதனாலதான் இந்த எலுமிச்சம்பழத்தை சைவ பலி கொடுக்கறதுக்காக பயன்படுத்துவாங்க. அதுலயும் அமாவாசை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாள்ல இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கோடி பலன்களை அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைய நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ நாளைக்கு காலையில நீங்க எந்திரிச்ச உடனேயே ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம் பழத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோடை எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோட் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Six nine nine zero zero. இந்த ஹீலிங் கோடை இப்ப நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா சொல்லிக்கிட்டே எழுதிக்கோங்க. இந்த ஹீலிங் கோடை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு பல வீடியோ கொடுத்திருக்கேன். இந்த ஹீலிங் கோட் கெட்ட சக்திகளை, அதாவது நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நெகட்டிவிட்டின்னு சொல்லும் போது அது செய்வினையா இருந்தாலும் சரி, கந்திருஷ்டியா இருந்தாலும் சரி, கெட்ட சக்திகளா இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததுதான் இந்த ஹீலிங் கோடு. இப்ப இந்த எலுமிச்சம்பழத்துல இந்த ஹீலிங் கோடை எழுதிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கு காரணமா இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் தோஷங்களும் கண் திருஷ்டியும் செய்வினை பாதிப்புகளும் நீங்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம் பழத்தை உங்க கூடவே நீங்க வச்சுக்கோங்க. ஆண்கள் இந்த பரிகாரத்தை செய்யற மாதிரி இருந்தா பாக்கெட்ல வச்சுக்கோங்க. சப்போஸ் பெண்கள் செய்யற மாதிரி இருந்ததுன்னா நீங்க புடவை கட்டக்கூடிய பெண்களா இருந்தீங்கன்னா புடவை முந்தானையில இந்த எலுமிச்சம் பழத்தை முடிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நைட்டி அப்படி இல்லைன்னா சுடிதார் போடுறீங்கன்னா எல்லாத்துலயுமே இப்ப பாக்கெட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க கூடவே நாளைக்கு வச்சுக்கோங்க. நாளைய நாள் ஃபுல்லா இந்த எலுமிச்சம்பழம் உங்க கூடவே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப சப்போஸ் நீங்க வெளியில எங்கேயாவது கிளம்புறீங்கன்னா கூட ஹேண்ட்பேக்லயோ பர்ஸ்லயோ இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து போட்டு உங்க கூடவே எடுத்துட்டு போங்க. இப்போ ஒரு சிலர் இந்த வீடியோவை லேட்டா தான் பாப்பீங்க. அதாவது நாளைக்கு தான் பாக்குறீங்கன்னா எந்த நேரத்துல இந்த வீடியோவை பாக்குறீங்களோ அப்ப போய் எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா உங்க கூடவே இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் மினிமமா ஒன் ஹவர் உங்க கூட இருக்கணும். அதே மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்துல இந்த ஹீலிங் கூட எழுதி உங்க கூடவே வச்சுக்கிறதுக்கு நீங்க எந்த ஒரு காலம் நேரம் பார்க்க தேவையில்லை. அதாவது ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் பார்க்க வேண்டாம். நாளைய நாள் ஃபுல்லா இந்த எலுமிச்சம்பழம் உங்க கூடவே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நாளைக்கு நைட்டு, அதாவது நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த எலுமிச்சம்பழத்தோட உங்க வீட்டு நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு உங்க தலைய இந்த எலுமிச்சம்பழத்தால சுத்திக்கோங்க. இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா மூன்று முறையும், வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா மூன்று முறையும், மேல இருந்து கீழே மூன்று முறை ஏத்தி இறக்கிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே தூக்கி போட்டுருங்க. கால் படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இப்ப சப்போஸ் ஒரு சிலரால உடனடியா கால் படாத இடத்துல தூக்கி போட முடியாது. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு பேப்பரை எடுத்து இந்த எலுமிச்சம்பழத்தை சுருட்டி அத உங்க வீட்டுக்கு வெளியில நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வச்சிருங்க. மறுநாள் காலையில திங்கட்கிழமை அன்னைக்கு எந்திரிச்ச உடனேயே இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை தலைய சுத்தி போட்டதுக்கு அப்புறமா உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து எப்பயும் போல உங்க வேலையை நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி தலைய சுத்தி தூக்கி போடுறது நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணில இருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இந்த எலுமிச்சம்பழம் எந்த இடத்துல இருக்கோ அங்க இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை எல்லாம் ஈர்த்து தனக்குள்ள வச்சுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஹீலிங் கோடும் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கி கொடுக்கும். இப்படி ரெண்டு விஷயங்களையும் சேர்த்து இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா எல்லாருக்குமே பலன் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டியும் பொறாமை பார்வையும் ஒரே நொடியில தீரும்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கிறத கண் கூட நீங்களே பாப்பீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.